நம்முடைய Erithanal வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று மதுராந்தகத்தில் NDA தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். அந்த கூட்டத்தில் அன்புமணி அவர்களை பேசுவதற்கு அழைத்த பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் அன்புமணி ராமதாஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று அழைத்தார்கள். இந்த இடத்திலேயே சட்ட மீறல் ஆரம்பித்து விட்டது. அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இப்பொழுது தலைவரே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் என்று யாருமே சொல்லிக் கொள்ள முடியாது, அன்புமணி உள்ளிட்ட யாரும். ஆனால் திட்டமிட்டே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் அன்புமணியை பேச அழைக்கின்ற பொழுது சட்ட விதிகளை அத்தனையும் மீறி, தேர்தல் கமிஷனுடைய சட்ட திட்டங்களை மீறி ஒரு பிரதமர் அமர்ந்திருக்கின்ற கூட்டத்தில் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவரை நாடாளுமன்ற உறுப்பினர் என்று அழைப்பது எந்த விதத்தில் சட்டத்துக்கு உட்பட்டது? அது மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் என்று எப்படி அன்புமணி அவர்களை சொல்லலாம்? அவர் இப்பொழுது தலைவரே கிடையாது என்று மருத்துவர் ஐயா ஏற்கனவே திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். ஒன்று. அதற்கு அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மாம்பழம் சின்னம் நீதிமன்றத்தின் வழக்கில் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி எனக்குத்தான் சொந்தம், நான் தான் தலைவர் என்று அன்புமணி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்று சேலத்தில் நடைபெற்ற பொதுக்குழுவில் மீண்டும் மருத்துவர் ஐயாவை தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாக குழு அனைத்தும் தேர்ந்தெடுத்து விட்டது. இப்படி இருக்கின்ற பொழுது அவரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்று அந்த மேடையில் அறிவித்தது இந்திய அரசியல் சாசனத்திற்கு கட்டுப்பட்டு நடப்போம், இந்திய அரசியல் சாசனத்திற்கு விசுவாசமாக இருப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அமர்ந்திருக்கின்ற மேடையில் இப்படி நடந்து கொள்வது சட்டப்படி சரியா? எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஏற்கனவே பலமுறை சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, முன்னாள் முதலமைச்சராக, இப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார்.
இவரும் சட்டத்துக்கு உட்பட்டு நடப்போம் என்று எம்எல்ஏ பதவி ஏற்கின்ற பொழுது உறுதிமொழி எடுத்திருக்கிறார். ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத் தொடரிலும் அவர் எம்எல்ஏ என்று எதிர்கட்சி தலைவர், முதலமைச்சர், அமைச்சர் உள்ளிட்ட பொறுப்புகளை ஏற்கின்ற பொழுது சட்டத்துக்கு உட்பட்டு நடப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அமர்ந்திருக்கின்ற அந்த மேடையில் இப்படி சட்டத்தை மீறி நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாத, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனராக இல்லாத அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் என்றும் அவரை நாடாளுமன்ற உறுப்பினர் என்றும் அழைப்பது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் என்பது சட்டத்தை படித்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர்களுக்கு தெரியும். அவர்கள் இருக்கின்ற மேடையிலேயே எப்படி திட்டமிட்டு இந்த சட்ட மீறல் நடந்தது. அதோடு அந்த கூட்டணி கட்சி மேடையில் மாம்பழம் சின்னத்தை வரைந்திருக்கிறார்கள். அந்த மாம்பழம் சின்னம் ஏற்கனவே தகராறில் இருக்கிறது. சிவில் கோர்ட்டில் மருத்துவர் ஐயா வழக்கு தொடர்ந்திருக்கிறார். மாம்பழம் சின்னத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் என்னை தவிர வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று மருத்துவர் ஐயா சொன்னதற்கு பிறகும், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததற்கு பிறகும் திட்டமிட்டே தேசிய ஜனநாயக கூட்டணி நடத்திய கூட்டத்தில், பிரதமர் கலந்து கொண்ட கூட்டத்தில் எப்படி இவர்கள் மாம்பழம் சின்னத்தை பதிவு செய்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது அதுவும் சட்ட மீறல்தான். ஒருவேளை அன்புமணி அவர்களை முன்னாள் மத்திய அமைச்சர் என்றோ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்றோ அழைத்திருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் அந்த பதவிகளில் இருந்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம், தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டம், பிரதமர் அமர்ந்திருக்கின்ற கூட்டம், முன்னாள் முதலமைச்சர் இப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் அமர்ந்திருக்கின்ற கூட்டம், அரசின் அதிகாரமிக்க பதவிகளில் இருந்தவர்களெல்லாம் அமர்ந்திருக்கின்ற அந்த கூட்டம், இப்பொழுதும் சிலர் எம்எல்ஏவாக இருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே அமர்ந்திருந்தவர்கள் பொறுப்பு மிக்க பதவிகளிலே இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவரை, அன்புமணி அவர்களை எப்படி நாடாளுமன்ற உறுப்பினர் என்று அழைத்தார்கள்? அதற்கு அடுத்து அந்த கூட்டத்தில் பேசிய நரேந்திர மோடி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அன்புமணி அவர்களை ஆர் அன்புமணி என்று அழைத்தார்கள். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மருத்துவர் ஐயா அவர்கள் அன்புமணி அவருடைய பெயருக்கு பின்னால் ராமதாஸ் என்று என்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று பலமுறை சொல்லிவிட்டார். ஆனாலும் அன்புமணியை சார்ந்தவர்கள் அப்படித்தான் மருத்துவர் ஐயாவின் பெயரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் மருத்துவர் ஐயாவின் பேச்சுக்கு, அவருடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து எடப்பாடி பழனிசாமியும் நரேந்திர மோடி அவர்களும் அன்புமணி அவர்களை ஆர் அன்புமணி என்று அழைத்தார்கள். அவர்கள் மருத்துவர் ஐயாவின் சொல்லை மதித்து அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டார்கள் என்று இன்றைக்கு உருட்டி கொண்டிருக்கிறார்கள்.
மருத்துவர் ஐயாவுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டால் மட்டும் போதாது, மருத்துவர் ஐயாவுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அதை செயல் திட்டத்தில் காட்டியிருக்க வேண்டும். எப்பொழுதும் மருத்துவர் ஐயாவோடு கூட்டணி கண்ட அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் வேறு எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், கூட்டணி என்று வருகின்ற பொழுது மருத்துவர் ஐயாவை சந்தித்து தான் கூட்டணி பற்றி முடிவு செய்வார்கள். ஆனால் இந்த முறை மருத்துவர் ஐயா இல்லாமல் எப்படி எடப்பாடி பழனிசாமி அவரோடு கூட்டணி சம்பந்தமாக முடிவெடுத்து அன்புமணி அவர்களை கூட்டணியில் இணைத்தார்? மருத்துவர் ஐயாவின் மீது மரியாதை இருக்கிறது, மருத்துவர் ஐயாவின் மீது சொல்லுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் அன்புமணி ராமதாஸ் என்று அழைக்காமல் ஆர் அன்புமணி என்று அழைத்தோம் என்று காட்டிக் கொள்வதால் மருத்துவர் ஐயாவிற்கு எந்த பெருமையும் ஏற்பட போவதில்லை. மருத்துவர் ஐயாவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அதை எடப்பாடி பழனிசாமி செயலிலே காட்டியிருக்க வேண்டும். மருத்துவர் ஐயா இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்று மருத்துவர் ஐயாவிடம் பேசி பாட்டாளி மக்கள் கட்சியோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வைத்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி மருத்துவர் ஐயாவுடைய சொல்லுக்கு, அவருடைய செயலுக்கு மரியாதை கொடுக்கிறார், அவரை மதிக்கிறார், அவரை போற்றுகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வதைப் போல, படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமா கோயில் என்பதைப் போல, மருத்துவர் ஐயா சொன்ன ஒரு சொல்லை மட்டும் ஏற்றுக்கொண்டு அன்புமணி ராமதாஸ் என்று அழைக்காமல் ஆர் அன்புமணி என்று அழைத்துவிட்டு மருத்துவர் ஐயாவுடைய சொல்லுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம் என்று மருத்துவர் ஐயாவை ஏமாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள் என்ற சந்தேகம்தான் இன்றைக்கு பலருக்கும் எழுகிறது. மொத்தத்தில் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி நடத்திய மதுராந்தகம் பொதுக்கூட்டம் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கவில்லை, பல சட்ட மீறல்களை நடத்தி இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக, தேர்தல் ஆணையம் சொன்ன வாக்குக்கு எதிராக, தேர்தல் ஆணையத்தின் சட்ட விதிகளுக்கு எதிராக அங்கே மாம்பழம் சின்னத்தை வரைந்ததும் ஒரு சட்ட மீறல்தான். இப்படியெல்லாம் சட்ட மீறலை நடத்திவிட்டு இவர்கள் எப்படி ஒரு நல்ல கூட்டணி ஆட்சியை தருவார்கள் அல்லது எப்படி ஒரு நல்ல ஆட்சியை தமிழ்நாட்டில் தருவார்கள் என்ற கேள்வி அனைத்து மக்கள் மத்தியிலும் எழுகிறது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.